எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. Australia அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் ரோஹித் சர்மா முதல் போட்டியில பங்கேற்க மாட்டார் அப்படின்னு சொல்லப்படுற நிலையில இந்திய அணிக்கு யார் தற்காலிக கேப்டனா இருப்பாங்க அப்படிங்கிற கேள்வி சோசியல் மீடியாலையும் முன்னாள் வீரர்கள் மத்தியிலையும் விவாதமா இருந்துட்டு இருந்துச்சு. அணியோட துணை கேப்டன் பும்ரா தான் தற்காலிக கேப்டனா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொன்னாங்க. சுனில் கவாஸ்கர் ஒருபடி மேல போய் முதல் போட்டியில கேப்டன் ஆடலன்னா அந்த தொடர் ஃபுல்லாவே பும்ரா தான் கேப்டனா இருக்கணும்னு சொன்னாரு. ரோஹித் சர்மா ஒரு வீரரா மட்டும் பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. முன்னாள் வீரர் ஆகாஷ் சோப்ராவும் டெஸ்ட் போட்டிகள்ல தொடர்ந்து சிறப்பா ஆடி வர ரிஷப் பந்தா டெஸ்ட் அணியின் கேப்டனா அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கேப்டன் சர்ச்சை ரசிகர்கள் மத்தியில பரவி இருந்துச்சு. இது குறித்து பத்திரிகையாளர்கள் சந்திப்புல கேட்கப்பட்டப்போ பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் வெளிப்படையா பதில் சொல்லியிருக்காரு. அவர் அளிச்ச பதில்ல பும்ரா தான் அணியின் வைஸ் கேப்டன், சோ அவர் தான் இந்திய அணியை வழிநடத்துவாரு, ரோஹித் இல்ல அப்படின்னா பும்ரா தான் இந்திய அணியோட கேப்டனா இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரோஹித் சர்மா முதல் போட்டியில ஆடுவாரா அப்படிங்கிற கேள்விக்கு பதிலளிச்ச அவரு, இது வரைக்கும் எந்த உறுதியான தகவலும் எங்களுக்கு கிடைக்கல, தகவல் கிடைச்சா நிச்சயமா உங்களுக்கு சொல்வோம், இந்த தொடரோட ஸ்டார்டிங்ல தான் அது தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதன் மூலமா கேப்டன்சி சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கு. மேலும் ரோஹித் சர்மா முதல் போட்டியில ஆடுவதற்கான வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் தெரியுது. மூத்த வீரர்களான விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா அடுத்தடுத்து இந்திய அணியின் இளம் வீரர்களை வளர்க்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறது பற்றிய கேள்விக்கு பதிலளிச்ச கௌதம் கம்பீர், நீங்க இந்திய அணியை அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகர்வதை பற்றி பேசுறீங்க, அடுத்த கட்டத்துக்கு நகரமோ இல்லையோ இந்திய வீரர்கள் எல்லாரும் பசியோட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்பீர் சொல்லியிருக்காரு. மிகவும் கடினமான ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடருக்கு அதிக டெஸ்ட் போட்டி அனு உள்ளூர் டெஸ்ட் போட்டி அனுபவம் இல்லாத ஹர்ஷித் ராணாவை வேகப்பந்து வீச்சாளராக தேர்வு செஞ்சிருக்கிறத பற்றிய கேள்விக்கு பதிலளிச்ச கம்பீர், அவர் போதிய அளவு பவுலிங் வீசியிருக்காரு, ஒரு ஃபாஸ்ட் பவுலர் புத்துணர்ச்சியோட இருக்காரா அப்படிங்கிறது தான் முக்கியம். அஞ்சு போட்டிகள் கொண்ட இந்த டெஸ்ட் தொடர்ல விளையாட இருக்கும். ஸோ பயிற்சியாளர் மற்றும் பிசியோதெரபிஸ்ட் அவங்க வந்து அஞ்சு போட்டிகளையும் ஆடக்கூடிய திறன் பெற்று இருக்கிறத உறுதி செஞ்சு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு கௌதம் கம்பீர்.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.